jothisripeedam Sri சித்தாலயாவின் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். என்கிட்ட ஒரு அம்மா 2 நாளுக்கு முன்னால் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, ஐயா நல்ல குடும்பத்தில் கணவன் மனைவியாக வாழக்கூடியவங்களை vasiyam மூலமாகவும் Mantrigam மூலமாகவும் பிரிக்கிறாங்க, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. அப்படி பிரிக்கும் பொழுது என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் தெரியும், அதே சமயம் அவங்க இந்த மாதிரி பிரிக்கிறாங்களே இது பாவம் இல்லையா, இதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. 4 நாளுக்கு முன்னால் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் ஒரு பொண்ணு அழுதுகிட்டே பேசினான். நேற்று நைட்டு நான் வீட்டில் இருந்த கேஸை திறந்து விட்டுட்டு கதவெல்லாம் மூடிக்கிட்டு உள்ளே இருந்தேன் ஐயா. இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தா நான் வந்து செத்துடுறேன்ற முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் அந்த நெடி தாங்காம வெளியில எழுந்து ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், ஏமா இந்த மாதிரி ஒரு பைத்தியகாரத்தனமான வேலையை பண்ணேன்? சாகணும்னு முடிவு எடுத்துட்டு கேஸை திறந்து விட்டுட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டுலாம் இருக்கிறியேம்மா, அதை விட வாழணும்னு முடிவு எடுத்து 4 பேருக்கு நன்மை செய்யலாமேம்மா அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அவ எனக்கு சொன்ன பதில், இல்லைங்கய்யா, 4 வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஒருத்தனும் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், காதலிச்சு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் வந்து அவனுடைய குடும்பத்தார்கிட்டேயோ வெளி உலகத்திலேயோ என்னதான் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது சொல்ல மறுக்கிறான். ஆனால் என் கூட வந்து குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அப்பப்போ வருவான் போவான், அந்த மாதிரி இருக்கு. என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் இது பிடிக்காம தான் நான் வந்து இந்த திருமணத்தை பண்ணிக்கிட்டேன். இதை நினைச்சு நினைச்சே எங்கள் அப்பா அம்மாவும் செத்து போயிட்டாங்க. இந்த 4 வருஷமா எங்களுக்கு குழந்தையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ அவனுக்கு குடிப்பழக்கமும் ஒட்டிக்கிருச்சுங்கய்யா. கூட வந்து என்னுடைய உறவுக்காரர்கிட்டயே ஒருத்தர்கிட்ட வேலை சொல்லி வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த வேலையால் வரக்கூடிய வருமானத்தை வச்சுக்கிட்டு அவன் தேவையில்லாத பெண்களோடலாம் தொடர்பு வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான் ஐயா. என் ஃபோன் கால்ஸ் எடுக்கிறதுக்கே அவனுக்கு நேரமே இல்லைங்கய்யா. ஆனால் ஊரில் இருக்கவங்க ஃபோன் கால்ஸ்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அழுதா. இதே போல ஒரு வயசு பொண்ணு என்னை வந்து ஒரு 3 வருஷமா லவ் பண்ண ஒரு பையன், அவன் வந்து இப்போ என்னை விரும்ப மாட்டேங்கிறான், வேற ஒருத்தி கூட அவன் தொடர்புல இருந்துக்கிட்டு என்னை வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டான், நான் வந்து வாழறதா சாகிறதானே எனக்கு தெரியல அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தா. ஒரு பையன் என்கிட்ட கமாண்ட்ல கூட கேட்டிருந்தான் அவன், ஐயா நான் ஒரு 3 வருஷமா ஒரு பொண்ணு லவ் பண்ணேங்கய்யா, அந்த பொண்ணு இப்போ என்னை விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கா ஐயான்னு. இது எப்படி இருக்கு பாருங்க. அதாவது இவ ஆணோட கூட சேர்ந்து வாழல, இவன் வேணான்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணோட போய் சேர்ந்து வாழறான். அப்ப இந்த பையனுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்கும்ன்றது யோசிச்சு பாருங்க. அவன் இந்த மாதிரி இவங்க 2 பேரும் தப்பா வாழறாங்களே, இந்த வாழ்க்கையை பிரிக்க வழிமுறை அதெல்லாம் இருக்குமா ஐயா அப்படின்னு நான் கேட்டிருக்கான்.
இந்த மாதிரியான மனநிலையில மாறுதல் அடைஞ்சவங்க, அதாவது பழகிட்டு மனநிலையில மாறுதல் அடைஞ்சவங்களுக்காக தான் வசிய பிரயோகம் அப்படின்றத நம்ம பண்றோம். நான் ஒரு வார்த்தை சொல்றேன், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நீங்க உங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை, அதாவது உங்களுடைய மனசுல உள்ளதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றத நினைச்சு வேதனைப்படுறதை விட்டுட்டு நமக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க, நம்மளை போல வழியில எத்தனை பேர், அதாவது சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம தூங்குறதுக்கு இடம் இல்லாம எத்தனை பேர் இருக்காங்கன்றதை உணர்ந்தீங்கனாலே நீங்க சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு நிம்மதியா தூங்கிக்கிட்டு நிம்மதியா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய மனநிலையில வரக்கூடிய இந்த காதல், அதாவது காமம் கலந்த அந்த காதல்ன்ற நிலைக்கு நீங்க போக மாட்டீங்க. ஆண்டாள்ன்ற அந்த அம்மையாரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல இந்த விஷயத்துல. ஏன்னா அந்த ஆண்டாள் அம்மா என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, சதா கிருஷ்ண பரமாத்மாவை நினைச்சுக்கிட்டு, அதாவது கண்ணனை நினைச்சுக்கிட்டு அவங்க கிருஷ்ணா கிருஷ்ணா கண்ணா கண்ணான்னு சொல்லி ஒரு சிலைய, இதுதான் என்னுடைய கணவர், இவர் தான் நான் என்னுடைய காதல் இவருக்கு இவர் மேலதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அவரையே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் கூட இருந்தவங்களாம் இவ என்ன பைத்தியமான்னு கேட்கிற அளவுக்கு இருந்தாங்கல்ல, பைத்தியனே சொன்னாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் மீறியும் கூட அவங்க அந்த கடவுளா மற்றவங்க நினைச்ச அந்த உருவத்தை இவ கணவனா நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அவளை ஒரு வித்தியாசமான பார்வையில பார்த்தாங்க. ஆனா கடவுளா நினைச்ச ஒரு உருவத்தை கணவனா நினைச்சு வாழ்ந்ததுனால அந்த அம்மாவுக்கு அவங்களும் ஒரு இறைநிலைமையை அடைஞ்சதா சொல்லி, அதாவது அவங்களும் ஒரு இறைவி அப்படின்ற தகுதி அடைஞ்சதா சொல்லி தான் இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கல்லா இருந்தாலும் சிலையா இருந்தாலும் உயர்வான ஒரு பொருளை பார்த்து அது மேல ஆசைப்பட்டு அல்லது அது மேல ஒரு பாசத்தை வச்சு வாழக்கூடியவங்களை அந்த உயர்வுக்கு ஈக்குவலா தான் மனிதர்கள் மதிப்பாங்க. இந்த மாதிரி அடமெண்டா இருக்கக்கூடிய நபர்கள் என்னத்தெல்லாம் இழந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுக்காக தங்களுடைய வாழ்க்கையே முடிச்சுக்கிற அளவுக்கு எதுக்கு வேணாலும் துணிஞ்சு நிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி அழக்கூடிய இந்த பெண்களுக்காக தான் வசியன்றதை நாங்க செய்ய வேண்டிய நிலைக்கு நிர்பந்தப்படுறோம். ஏன்னா இப்போ இந்த மாதிரியா இந்த ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வசிய பிரயோகன்றத நாம பண்ணாம இருக்க முடியுமா? ஏன்னா இவங்களை ஏமாத்தி ஒருத்தன் கல்யாணம் பண்ணி விட்டுட்டு எனக்கு கல்யாணமே ஆகலன்ற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒருத்தன் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், நான் 10 பேரை லவ் பண்ணுவேன்னு சொல்லி போயிட்டு இருக்கான். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஆண்களை இந்த ஏமாந்த பெண்களுக்காக நம்ம vasiyam என்பதை செஞ்சு கொடுக்கறதுல எந்த விதத்துல தவறுன்றதை யோசிச்சு பாருங்க. அதே சமயம் இவனுங்களால பாதிக்கப்படுற இன்னொரு பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, நாங்க கணவன் மனைவியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இவன் இதுக்கு முன்னாடி ஏமாத்திட்டு வந்த பெண் இப்போ vasiyam பண்ணி அவனை இழுத்துட்டு போயிட்டா அப்படின்னு வராங்க. இதுல ஒரு லாஜிக்கை யோசிக்கணும். முதல்ல அவன் அவளுக்கு காதல, அவளுக்கு கணவன், அதுக்கப்புறம் தான் உங்களை ஏமாத்திருக்கான். அப்போ நீங்க ரெண்டாவதா வந்த ஆள் தான். சட்டப்படி ரெண்டாவதா வந்தவங்க எங்க நிக்கணுமோ அங்கதான் நிக்கணும். இந்த லாஜிக்லாம் நாங்க பார்த்து எப்படி யாருக்காக என்ன நன்மை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க, இல்ல யாருக்காக எந்த தீமை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எங்க கிட்ட வந்து சொல்லக்கூடிய தகவல்களின் அடிப்படையில தான் நாங்க சில நன்மை தீமையை மாந்திரிகம் அப்படின்ற மாயாவளியில செய்ய வேண்டியதா போகுது. அப்படி செய்யும் பொழுது அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, நன்மை இருக்கு, தீமை இருக்குன்றத ஓரளவுக்காவது நாங்க ஆராய்ச்சி பண்ணி தான் செய்யறோம். மாந்திரிகர்கள் யாருமே கணவன் மனைவியா வாழக்கூடியவங்களை பிரிக்கணும்னு சொல்லி நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த மாதிரி ஒரு பிரயோக முறையை செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சா, ஏன்னா ஒரு குடும்பம் ஒரு குருவி கூடு கட்டி வாழற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுன்றது மிகப்பெரிய கர்ம வினையில போய் முடியும், பாவ கர்ம வினையில போய் முடியும். அந்த மாதிரி பாவ கர்மாவை யாரும் எந்த மனிதனும் மனதறிஞ்சு செய்ய மாட்டான். அப்படி செய்யறானா அவன் மனுஷனா இருக்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, வசீகரத்தால, அதாவது வசியத்தாலையும் மோகனத்தாலையும் ஒரு கணவன் மனைவி பிரியிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட சிம்டம்ஸ் தெரிய வரும் அப்படின்றத கேட்டிருந்தீங்க கமாண்ட்ல. இது வசியத்தால ஒரு மனிதன் ஈர்க்கப்படுறான் அப்படின்னா அது முதல் முதல் காதலில் விழுந்த ஒரு ஆணோ பெண்ணோ எப்படி இருப்பாங்களோ அந்த நடவடிக்கை என்பது இந்த நபர்களுக்கு ஏற்படும். என்னன்னு கேட்டீங்கன்னா, vasiyam என்பது ஒரு இனம் புரியாத ஒரு மனநிலையை மனிதர்களுக்குள்ள உண்டாக்கும். அப்போ அவங்க சின்ன வயசுல எப்படி முத முதல்ல ஒரு காதல்ல இருந்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு காதலுக்குள்ளார அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு. அந்த மாதிரி வரும்பொழுது அவங்க மற்றவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க, மற்றவங்க மேல எண்ணங்கள் இருக்காது, நாட்டம் இருக்காது. அவங்களுடைய சிந்தனை முழுக்க முழுக்க அந்த புது விதமான காதல் மேலதான் ஈர்ப்பா இருக்கும். இப்படி நம்ம இதை வந்து உணர முடியும். இது ஈஸியாவே கண்டுபிடிக்க முடியும், இவங்க வசியத்தில் இருக்காங்க, வசியப்பட்டிருக்காங்க அப்படின்றது. ஏன்னா கணவன் மனைவியா வாழக்கூடிய ஒரு நபர் தம்பதிகளுக்குள்ள அவங்க அவங்க குடும்பத்தையே மறந்துட்டு ஏதோ ஒரு சிந்தனையில அவங்க வாழறாங்கன்னும் போது அவங்களுடைய நடவடிக்கை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இவங்க குழந்தைகளை மறந்துடுவாங்க, வீட்டை மறந்துடுவாங்க, தான் வாழக்கூடிய கணவரை, தன்னுடைய கல்யாணம் பண்ணி வாழக்கூடிய கணவரை மறந்துடுவாங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க ஒரு கனவு உலகத்துல மிதந்துட்டு இருப்பாங்க.
vasiyam என்பது கெட்ட நேரத்துல உச்சமா வேலை செய்யும். அப்படி உச்சமா வேலை செய்யும் போது அந்த வசியத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட நாம எது சொன்னாலும் எடுபடாது, அவங்க கேட்க மாட்டாங்க. இதை நம்ம நல்லா ஆழமா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான வசியங்களை நீங்க காதலிச்ச ஒருத்தன் கேவலமானவனா இருக்கான் அப்படின்னா அவனை விட்டுட்டு விலகிறதுக்கு எவ்வளவு உங்களுக்கு வைராக்கியமா நீங்க விலக முடியுமோ அவ்வளவு வைராக்கியமா விலகிடுங்க. அல்லது அவன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை விட 4 காக்கா குருவிக்கு சோறு வச்சு பழகுங்க, வாயில்லாத ஜீவராசிகளுக்கு ஏதாவது உணவு கொடுத்து பழகுங்க, இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சு பழகுங்க. நீங்க பிறப்பெடுத்தது எதுக்குன்றதே உணராம ஒரு ஏமாத்துக்காரனை காதலிச்சு உங்க வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அந்த வீணடிக்கிற அந்த வாழ்க்கையை சிறப்பானதா மாத்த பாருங்க. ஏன்னா கல்லா இருந்தாலும் கண்ணனை இவன் தான் என் கணவன் வணங்கினதுனால அல்லது விரும்பினதுனால நேசிச்சதுனால அன்பு செலுத்துறதுனால ஆண்டாள் அம்மான்றவங்க கடவுளுக்கு ஒப்பானவங்களாயிட்டாங்க. ஆனா கழுத மாதிரி இருக்கக்கூடிய சில ஆண்களை நம்பி சில பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவன் நாளைக்கு மாறிடுவான், இல்லை நாளைக்கே நம்மகிட்ட வந்துருவான், நாளானைக்கு மாறிடுவான், நாளானைக்கு நம்மகிட்ட வந்துருவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே அவன் வந்தாலும் அவனுடைய குணத்தை அவன் மாத்திக்க போறது கிடையாது. அதே சமயம் அவன் குணத்தை மாத்திக்கிட்டு உங்க கூட இருந்தாலும் நீங்க வழக்கம் போலதான் நீங்க அவனுக்காகவே உருகி உருகி அழுகிறத பார்த்த உடனே அவன் உங்களை முடக்கரைக்க ஆரம்பிச்சிருவான். நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய அன்புன்றத அதிகமா அவன் மேல காட்டாம அந்த அன்பை ஏதோ வாயில்லாத ஜீவராசிகள் மேல காட்ட பழகுங்க. உங்க மனசு இந்த மாதிரியான ஆட்கள் மேல ஒரு அன்பை செலுத்துறதை விட வாயில்லாத ஜீவராசிகள் மேல அந்த அன்பு காட்டினீங்கன்னா உங்க மனசுக்கு வேற ஒரு சந்தோஷம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுல நீங்க இந்த மாதிரி நபர்களை மறக்கவும் ஆரம்பிக்கலாம். தயவு செஞ்சு நான் சொல்றேன், இந்த மாதிரி ஆட்களால கேஸை திறந்து விட்டு சாக போனேன், எனக்கு வந்து எங்க அப்பா அம்மா பேச்சே எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து ஊர்ல இருக்கவங்க யாரு எது சொன்னாலும் எனக்கு வந்து அது சரின்னு படலை, எனக்கு அவன் மட்டும்தான் வேணும், அவன் தான் என் வாழ்க்கை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அவன் ஏன் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்காம இருக்கான் அப்படின்றத உணர்ந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு கிளியரா தெரியும். அவன் கல்லஞ்சக்காரன், உங்களை மாதிரி 1000 பேரை பார்க்கறதுக்கு அவன் ரெடியா இருக்கான். அவனுடைய வாழ்க்கையில அவன் ஹேபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா சிறகடிச்சு பறந்துகிட்டு இருக்கணும், சந்தோஷமா இருக்கிறத அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும், இதுதான் அவனுக்கு. ஆனா நீங்க வந்து அவனையே நினைச்சு உருகி உருகி வாழ்ந்துகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய முட்டாள்தனம். தயவு செஞ்சு இந்த மனநிலையிலிருந்து உங்களை மாத்திக்குங்க. இதுதான் இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. ஏன்னா அப்படிப்பட்ட நபர்களை vasiyam பண்ணி கொடுங்கன்னு நீங்க கேட்குறீங்க, பண்ண முடியும், முடியாதுன்னு நான் சொல்லல. ஆனா அப்படிப்பட்ட நபர்களை vasiyam பண்றதுனால நீங்க எந்த அளவுக்குலாம் பாதிப்படைவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
சாதாரணமா வசியன்றதுல இறங்கக்கூடாது. அப்படி இறங்குனா அந்த விஷயங்கள்ல எவ்வளோ பாதிப்பு இருக்கு, எவ்வளோ உண்மை இருக்கு, எவ்வளோ நன்மை இருக்குன்றதெல்லாம் உணர்ந்து பார்த்து இறங்குங்க. இதெல்லாம் தெரியாம ரோட்ல போற நாயெல்லாம் நம்ம வந்து வசியம் பண்ணிக்கணும்னு நினைச்சோம்னா அதனுடைய விளைவும் பாதிப்பும் வேற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், மனிதனாக இருக்கக்கூடிய ஒரு நபரை நேசிங்க. அந்த மனிதனா வாழக்கூடிய மனித தத்துவத்தோடு இருக்கக்கூடிய மனசாட்சிக்கு பயப்படக்கூடிய ஒரு மனிதனை விரும்புங்க. அவனுக்காக வந்து உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா நீங்க மனசாட்சியே இல்லாத ஒருவனுக்காக உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு அதே சமயம் அது மூலமா நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிக்கிட்டு உங்க மனசையே நீங்க வந்து போட்டு குழப்பிக்கிட்டு செத்துறன்ற முடிவுக்கு போறீங்க பாத்தீங்களா? இந்த இறைவன் கொடுத்த இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நீங்க 4 பேருக்கு நன்மையை செய்யலாம், 40 பேருக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம், அல்லது உங்களையாவது நீங்க சந்தோஷமா வச்சுக்கலாம். இந்த கொள்கையை வந்து நீங்க கடைபிடிங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஏமாத்துறவனெல்லாம் நாம வந்து வசியம் பண்ணி நம்ம கூட வச்சு வாழ்ந்துடலாம் நினைக்கிறத தயவு செஞ்சு யாருமே நினைக்காதீங்க. நன்றி, வணக்கம். இதே போல இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ அகத்தீஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ பைரவாய நம.